வர்கோத்தமம், உச்சம், ஆட்சி, பரிவர்த்தனை இந்த விஷயங்கள் எல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள ஒரு முக்கியமான விஷயங்களாகும். இந்த அமைப்புகள் உங்களுக்கு இருந்தால் மிகவும் சிறப்பு. அவனுக்கு எல்லாம் நடக்கிறது, நமக்கு ஒன்றையும் காணோம். ஊரில் இருக்கும்போது சாதாரணமாக இருந்தான், இப்பொழுது திடீர் அதிர்ஷ்டம். ஒருவேளை சோற்றிற்கு வழி இருக்காது, ஆனால் இன்று ஊருக்கே அன்னதானம் செய்கிறான். பத்து குடித்தனத்தில் ஒருவனாக ஒண்டி கிடந்தவன் இன்று பல அடுக்கு மாடி வீடு கட்டி இருக்கிறான். நாலு வார்த்தை ஒழுங்காக பேசத் தெரியாது, படிக்கத் தெரியாது, ஆனால் இன்று பட்டம் பதவி என்று அமர்ந்திருக்கிறான். உள்ளூரை விட்டு வெளியூர் பார்க்காதவன் இன்று உயரப் பறந்து உலக நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறான். கோயில் குளம் என்றால் என்னவென்று தெரியாதவன் இன்று கோயில் அறங்காவலராக இருக்கிறான். இப்படி எத்தனையோ விதமான ஏற்றங்கள், மாற்றங்கள், உயர்வுகள், உச்சங்கள், இதற்கெல்லாம் காரணம் கிரகங்கள், கட்டங்கள், யோகங்கள். நான் சொன்னேனே வர்கோத்தமம், இந்த வர்கோத்தமம் இதை போன்ற விஷயங்களை எல்லாம் ஒருவருக்கு செய்கிறது. அதன் கூட உச்சம், ஆட்சி போன்ற பரிவர்த்தனை விஷயங்கள் எல்லாம் சிலருக்கு மிக அதிகப்படியான உயர்வுகளை கொண்டு சென்று சேர்க்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் எத்தனையோ சூட்சும விஷயங்கள் இருக்கின்றன. அதை சிலர் கடல் என்று சொல்வார்கள், ஒரு சிலர் அண்ட பகுதி என்று சொல்வார்கள். நமக்கு சப்தரிஷி நாடி, அகத்தியர், காகபுஜண்டர், சுகபிரம்ம ரிஷி போன்ற ரிஷிகள் கொடுத்த ஓலைச்சுவடிகளில் கிடைத்த நமக்கு கிடைத்த ஒரு பகுதியை வைத்துக்கொண்டு இத்தனை விஷயங்களை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வர்கோத்தமம் என்பது ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் ஒரு கிரகம் எந்த ராசி வீட்டில் இருக்கிறதோ அந்த ராசி வீட்டில் இருப்பதற்கு பெயர்தான் வர்கோத்தமம். வர்கோத்தமம் பெறும் கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு பதவி யோகம், பணம், சொத்து, மாட மாளிகை, வண்டி வாகனம் போன்றவற்றை கொடுக்கும். எந்த கிரகம் பார்த்திருக்கிறதோ, எந்த கிரகம் பரிவர்த்தனையில் இருக்கிறதோ, எந்த கிரகம் உச்சத்தில் இருக்கிறதோ, எந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதோ இவையற்றையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியன் உச்சமாக இருந்தால் தலைமை பதவி, புகழ், செல்வாக்கு, அரசியல் யோகம். சந்திரன் வர்க்கோத்தமமாக இருந்தால் மனவளம், கதை, கவிதை ஆசிரியர், கலைஞானம், சினிமா துறை, பாடலாசிரியர். செவ்வாய் அரசியல் கிரகம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் இராணுவம், ரியல் எஸ்டேட் துறை. புதன் கல்விமான், கம்ப்யூட்டர், விவேகம், அறிவு, ஆற்றல், திறமை, அகட விகடம், சின்னத்திரை, பெரிய திரை. குரு அந்தஸ்து, ஆசிரியர், பேராசிரியர், நிதித்துறை, நீதித்துறை, வக்கீல், நீதிபதி. சுக்கிரன் அழகு, கவர்ச்சி, காந்தம், சின்னத்திரை, பெரிய திரை, அரசியல் பிரபலங்கள். சனி உழைப்பு, உயர்வு, மக்கள் செல்வாக்கு, பொறுமை, சகிப்புத்தன்மை. ராகு துணிச்சல், சினிமாத்துறை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஏற்றம். கேது ஞானம், மோட்சம், வித்தை, பக்தி, மருத்துவத்துறை, இசைத்துறை, உயர் பதவி. இதை போன்ற அமைப்புகள் உச்சமோ ஆட்சியோ பரிவர்த்தனையோ வர்க்கோத்தமமோ இவை ஒன்றோடு ஒன்று கலந்து சேர்ந்து பார்வை பெற்றிருக்க வேண்டும். இப்படி உங்கள் ஜாதகத்திலே இருந்தால் நிச்சயம் நீங்கள் உயர்ந்த பதவிக்கு வருவீர்கள். அது எந்த துறை என்பது அவரவர்களுடைய பூர்வ கர்ம வினையை பொறுத்தது. இதை போன்றது உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலோ அல்லது சந்தேகங்கள் இருந்தாலோ என்னை நீங்கள் தொலைபேசியில் அணுகலாம்.